சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Junior விகடனில் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் இரண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போதே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நாங்க என்னைக்குமே ஒன்றிய அரசாங்கத்துக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தாங்க, நீங்க பரிவாரங்கள் எல்லாவற்றையும் கூட்டிட்டு வாங்க, ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னா வீர தீரமாக பேசியிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இன்றைக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி திருவள்ளூர்ல பேசியிருக்காரு. அதே நேரத்துல அவருடைய கோட்டையை நோக்கி பொதுமக்களும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பலரும் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க, அவுட் ஆஃப் கான்டாக்டா இருக்கீங்களே அப்படின்னு, உங்களை எளிதில் அணுக முடியல, நெருங்க முடியல, இங்க அவ்வளோ சிக்கல்கள் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற குரல்களும் வருது. எதிர்கட்சிகளும் முன்வைத்தபடி இருக்காங்க. முக்கியமா ஒவ்வொரு நாளுக்கு ஒரு பிரச்சனை என்கிற ரீதியில 7 சிக்கல்கள் ஸ்டாலினை தூங்க விடாம செய்தபடி இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. Tamil nadu இல் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த பிரச்சனைகள் என்ன, இதை தீர்க்கிறதுக்கு ஸ்டாலின் என்ன திட்டமிட்டிருக்காரு, அதுல மிக முக்கியமாக அமைச்சர் பொன்முடி அவருடைய அமைச்சர் பதவிக்கும் ஆபத்தா பல்வேறு விவகாரங்கள் இருக்கு. ஒரு 3 அமைச்சர்களை டார்கெட் செய்யறாங்க எதிர்கட்சிகள். இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சி ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலினை தூங்க விடாத 7 சாக்ஸ். ஒரு பக்கம் ஒன்றிய பாஜக அரசாங்கத்தால நம்முடைய Tamil nadu டைய அடையாளம், பண்பாடு, மொழி, மாநில உரிமைகள் உள்ளிட்ட பல்வேறு அடையாளங்களும் பாஜக அரசாங்கத்தால பறி போகிறது. நாம பெரிய பிரச்சனைகளை சந்தித்தபடி இருக்கோம். நம் உரிமைகளை காப்பதற்காக பாஜக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போர், குறிப்பா மும்மொழி கொள்கை என்கிற பெயர்ல மறைமுகமாக இந்தி திணிப்பு, இதற்கு எதிராக மீண்டும் ஒரு மொழி போர் அப்படின்னு அரைக்கோவல்லாம் விடுத்து போராட்டங்களையும் முன்னெடுத்திருந்தாரு சமீபத்துல முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அதில் ஒன்றாகத்தான் மாநில சுயாட்சி என்பதையும் இப்ப கையில் எடுத்து களமாடி கொண்டிருக்கிறார். நமக்கான கல்வி நிதியை கொடுக்க மறுத்திருப்பது, பல்வேறு பிரச்சனைகளுக்கான நிதியை உடனே தராம இருக்கிறது, இப்படி நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கு. பாஜக அரசாங்கம் இவை எல்லாவற்றையும் சரி செஞ்சிருக்கணும், அவங்க தவறிட்டாங்க, சரிதான். ஆனா இன்னொரு பக்கம் இங்க Tamil nadu ல இருக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகள்ல இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பவும் தங்களுடைய இயலாமைய மறைப்பதற்காகவும் தான் டார்கெட் BJP கவர்மெண்ட் அப்படின்னு அந்த பக்கம் திருப்பி விடுகிறது திமுக என்பதுதான் பிரதான எதிர்கட்சிகள், குறிப்பா AIADMK பாஜகவுடைய விமர்சனமாகவும் இருக்கு. இதுல உண்மை இல்லாமலும் இல்லை. அந்த வகையில ஒரு 7 சிக்கல்கள் முதலமைச்சரை தூங்க விடாம அவருக்கு பெரும் ஷாக்கை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாங்க. முதலாவதாக அமைச்சர் திரு பொன்முடி அவருடைய விவகாரம், அவருடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து அப்படின்னு தகவல்கள் வருது. இரண்டாவதாக அமைச்சர் திரு கே.என். நேரு, திரு செந்தில் பாலாஜி, திரு பொன்முடி இந்த 3 அமைச்சர்களையும் டார்கெட் செய்யும் AIADMK பாஜக. மூன்றாவதாக மாநிலத்தில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள். நான்காவதாக Tamil nadu இல் பல்வேறு இடங்கள்லையும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிற சாதி சிக்கல்கள், சாதி பிரச்சனைகள், குறிப்பா சாதி ஆணவ படுகொலைகள். ஐந்தாவதாக கடந்த ஒரு மாத காலமாக நடந்து கொண்டிருக்கிற விசைத்தறி தொழிலாளர்களுடைய போராட்டம், முக்கியமாக மேற்கு மண்டலத்துல கோவை, திருப்பூர் மாவட்டத்துல. ஆறாவதாக சிறுபான்மையினர்களுடைய உரிமைகள், குறிப்பா சிறுபான்மையினர்களுடைய முழுமையான ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. வக்பு சட்ட திருத்த மசோதா இந்த விவகாரத்தில் திமுக ஸ்கோர் செய்ததாகவும் முதலமைச்சர் கருதுகிறார். ஆனாலும் அதிலும் சில ட்விஸ்டுகள் நடந்திருக்கு. ஏழாவதாக உட்கட்சியில எழுந்திருக்கிற பல்வேறு சிக்கல்கள். இப்படி இந்த ஏழும் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல முதலமைச்சருக்கு மிகப்பெரிய அளவுல தலைவலியாகவும் மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அந்த ஏழும் என்ன அப்படிங்கிறத அந்த பின்னணியை ஷார்ட்டா பார்த்துடலாங்க. பொன்முடி விவகாரம், உயர்நீதிமன்றம் கண்டனம், அமைச்சர் பதவிக்கு ஆபத்து, நீண்ட ஆலோசனை செய்த மு.க. ஸ்டாலின். அடிக்கடி ஏதாவது பேசி சர்ச்சைகளை சிக்கிக்கொண்டு முதலமைச்சரையும் தூங்க விடாத அமைச்சர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டா வேற யாரு, சீனியர் அமைச்சரான திரு பொன்முடி தாங்க அப்படின்னு சின்ன குழந்தை கூட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க எதிர்கட்சியினர். அந்த அளவுக்கு பல்வேறு சிக்கல்கள், பஞ்சாயத்துகள். லேட்டஸ்டாக அவர் பேசிய விஷயங்கள், குறிப்பாக சைவ வைணவ சமயங்கள் குறித்தும் மற்றும் பெண்கள் இனத்துக்கு இழிவுபடுத்தக்கூடிய வகையில, அருவருக்கத்தக்க வகையில ஆபாசமாக ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருந்தாரு பொன்முடி. அவருடைய பாடி லாங்குவேஜ் இதெல்லாமே அந்த வீடியோ வெளியில வந்து பயங்கரமா வைரல் ஆகிடுச்சு. ஆளும் திமுக அரசாங்கத்துக்கும் பொன்முடிக்கும் பல்வேறு கண்டனங்களும் வந்த வண்ணம் இருந்ததுங்க. அதன் தொடர்ச்சியாக பொன்முடி அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி, கட்சி பதவியை பறித்தது திமுக. அந்த பதவி திரு திருச்சி சிவா அவருக்கும் கொடுக்கப்பட்டிருந்ததுங்க. ஆனாலும் அவருடைய அமைச்சர் பதவியை ஏன் பறிக்கல அப்படின்னு கேள்விகள் வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தான் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி நேற்றைக்கு மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர் முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்ததுங்க. அப்பதான் பொன்முடியுடைய அந்த அருவருக்கத்தக்க ஆபாசமான பேச்சை சுட்டி காட்டி தன்னுடைய கண்டனங்களையும் பதிவு செய்தபடி இருந்தாரு நீதிபதி. மிக முக்கியமா ஒரு குற்றத்துக்காக பொன்முடி மீது பல்வேறு வழக்குகளை போட வேணாம், அது இந்த வழக்கை நீர்த்து போக செய்யும், அதனால இதுவரை பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில FIR பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அப்படி எடுக்க தவறினால் அமைச்சருக்கு எதிராக தானாக முன் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு காட்டமாகவே மதிப்புமிகு நீதிபதி தெரிவிச்சிருந்தாருங்க. அடுத்த ஹியரிங் ஏப்ரல் 23ஆம் தேதி வருது. உயர் நீதிமன்றமே இப்படி காட்டமாக கண்டனங்களை பதிவு செஞ்சிருப்பது முதலமைச்சருக்கும் திமுகவுக்கும் கூடுதல் நெருக்கடியாகவும் மாறி இருக்கு. இதற்கிடையில அமைச்சரவையுடைய கூட்டமும் மாலை நேரத்துல அரங்கேறினதுங்க. அதுலதான் சமகால சிக்கல்கள் குறித்தும் குறிப்பா அமைச்சர்களுடைய செயற்பாடுகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைச்சர்கள் செயல்படக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் டோனை உயர்த்தியும் முதலமைச்சர் வார்னிங் கொடுத்திருந்தாரு, எச்சரிக்கை கொடுத்தாரு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதாவது திரு பொன்முடி, அப்புறம் சீனியர் அமைச்சரான பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன் அவர்களுடைய சமீபத்திய பேச்சு சர்ச்சையானது இல்லையா, சரியான வகையில அவங்க பேசல இல்லையா, அதை ஒட்டித்தான் முதலமைச்சர் இந்த அறிவுரையை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க கோட்டை வட்டாரத்துல. இதற்கு முன்னதாகவே பொன்முடியுடைய இந்த பேச்சு பர்சனலாகவும் முதலமைச்சர் அவருக்கு வந்து கோபத்தை உருவாக்கியிருந்தது. அதை ஒட்டி பொன்முடிய ஏற்கனவே சட்டமன்றத்துல அவருடைய அறையில வந்து பேசியிருந்தாங்க, சந்திச்சு பேசியிருந்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாங்க, இறுக்கமாகவே இருந்தாங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இல்லை, இப்படி தெரியாம பேசிட்டேன், இனி எந்த காலத்திலும் இப்படியான தவறு வராது, ஆட்சிக்கும் கெட்ட பேரை உருவாக்க மாட்டோம், என் அளவிலேயே இது தவறு அப்படின்னு நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருந்தாரு. சரி, அடுத்தடுத்து என்ன நடக்குதோ அதற்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு முதலமைச்சர் அட்வைஸ் செஞ்சும் அனுப்பியிருந்தாரு. இந்த நிலையில தான் பொன்முடி விவகாரத்தை கையில் எடுத்து AIADMK பாஜக எல்லாருமே தீவிரமாக களமாட தொடங்கினாங்க. அது ஆளும் திமுகவுக்கும் நெருக்கடியாகவும் மாற கோர்ட்டும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறதால பொன்முடி அவருடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து அப்படின்னு தகவல்கள் வருது. 3 அமைச்சர்களை டார்கெட் செய்யும் AIADMK பாஜக அவர்களின் பிளான் இதுதான். உளவுத்துறை ரிப்போர்ட், அமைச்சர்களை மாற்ற ஸ்டாலின் முடிவு. முக்கியமா சீனியர் அமைச்சரான திரு கே.என் நேரு, திரு பொன்முடி, திரு செந்தில் பாலாஜி 3 பேரையும் டார்கெட் செய்து AIADMK பாஜக தீவிரமா களமாட தொடங்கியிருக்காங்க. AIADMK சட்டமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் அதையும் அவங்க கொண்டு வந்தாங்க. குறிப்பா டாஸ்மாக்ல முறைகேடு 1000 கோடி ரூபாய்க்கு மேலான அந்த முறைகேடு அமலாக்கத்துறையுடைய அறிக்கை, இந்த பக்கம் கே.என் நேரு அவருடைய இடங்கள்லையும் நடந்த அந்த ரெய்டு, பொன்முடி இப்படியான இந்த பேச்சு விவகாரம். சோ இந்த 3 பேரையும் அட்டாக் செய்வதன் மூலமாக திமுகவுடைய அமைச்சரவை என்பது ஊழல் நிறைந்த, கொஞ்சம் கூட பொறுப்பற்ற, பெண்களை மதிக்காத ஒரு அரசாங்கம் அப்படிங்கிற இமேஜை உருவாக்கலாம். அது தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் கூடுதலாக பாசிட்டிவா அமையும் அப்படின்னா முதற்கட்டமாக இந்த 3 பேரை டார்கெட் செஞ்சிருக்காங்க AIADMK பாஜக. அடுத்தடுத்து இவர்களுக்கு எதிரான ஆக்ஷன்களும் பாயலாம் அப்படின்னு உளவுத்துறையும் ரிப்போர்ட் போட்டு கொடுத்திருக்கு. அதை ஒட்டியும் பொறுப்புகளை அமைச்சரவையை மாற்றம் செய்யலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னு கூடுதல் தகவலையும் தட்டி விடுறாங்க அதே அதே கோட்டை வட்டாரம். ஸ்டாலின் ஆட்சியில் மக்களை சோதிக்கும் சட்டம் ஒழுங்கு சிக்கல், சாதி தீண்டாமை பிரச்சனைகள், விசைத்தறி தொழிலாளர்கள் பிரச்சனைகள். குறிப்பா இந்த 4 ஆண்டு ஆட்சியில தினந்தோறும் கொலை, கொள்ளை, வன்முறை சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு நாள்தோறும் ஏதாவது ஒரு கட்சி தலைவரோ ஒரு சமூக ஆர்வலரோ கடும் கண்டனங்களை பதிவு செய்தபடிதான் இருக்காங்க. ஆனா போன சட்டமன்ற கூட்டத்தொடர்ல முதலமைச்சர் பேசுறப்ப புள்ளி விவரங்கள்லாம் அடுக்கியிருந்தாரு. போன AIADMK ஆட்சியில தான் அதிக அளவுல கொலை கொள்ளை சம்பவங்கள்லாம் அரங்கேறினது. அதே நேரத்துல திமுக ஆட்சியில அந்த அளவுக்கு நடக்க கிடையாது, பெரிய அளவுல கிரைமை நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்னு அந்த புள்ளி விவரங்கள் அந்த டேபிள அடுக்கியிருந்தாருங்க.
நல்ல விஷயம்தான். ஆனா மக்கள் எதிர்பார்க்கிறது கொலை, கொள்ளை, வன்முறை சம்பவங்களே அரங்கேறாத ஒரு சமூக சூழலை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை முறைய. போன ஆட்சி அதை செய்ய தவறிட்டாங்க என்பதற்காகத்தான் புதிதாக அந்த பொறுப்பை உங்க கையில கொடுத்திருக்காங்க. பெருவாரியான வெற்றியும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்க இந்த 4 ஆண்டுகள்ல அதை தடுக்கணுமா இல்லையா? நடு ரோட்ல படுகொலைகள் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காவல் நிலையத்திலேயே மோசமான சம்பவங்களும் அரங்கேறி அப்படிதான் இருக்கு. சமீபத்துல கூட தஞ்சாவூர்ல நடுக்காவேரி அந்த காவல் நிலையத்துல பார்த்தோம்னா பொய் வழக்குல தம்பியை கைது செஞ்சாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லயே விஷம் குடித்த சகோதரிகள். அந்த நேரத்திலும் இன்ஸ்பெக்டர் ஷர்மிளா அவர்கள் நீ செத்தா எனக்கு என்ன அப்படின்னு அவங்க ரொம்ப அதிகாரத்துவத்தோடு அப்படிலாம் பேசுனாங்க அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பெண் வந்து இறந்துட்டாங்க, ஒரு சகோதரி. அவங்களுடைய குடும்பத்தினர் புகார்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பின்னணிகளையும் கூட விரிவாக ஒரு காணொலியாக இந்த பிரச்சனையை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதுல வந்த பின்னூட்டங்களை நீங்க பார்த்தாலே தெரியும், காவல்துறையுடைய தவறுகளை பல்வேறு வாசகர்களும் நேயர்களும் சுட்டி காட்டியிருக்காங்க. இவை எல்லாவற்றையும் முதலமைச்சர் அவங்களுடைய துறை கவனத்துல எடுத்துக்கணுமா இல்லையா? சட்டம் ஒழுங்கு சிக்கலை எப்படி தீர்க்கிறாங்கன்னா இன்னொரு பக்கம் அதிகரித்திருக்கின்ற என்கவுண்டர்கள். சரி, சட்டம் ஒழுங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவதற்காக என்கவுண்டர் நடக்கிறது அப்படின்னா ஒரு பொது வாதம் முன்வைக்கப்படுது இல்லையா? போலீஸ் வந்து தற்காப்புக்குன்னு தான் சொல்றாங்க. ஆனா பொதுவா இருக்கிற வாதம் என்கவுண்டர் மூலமா ரவுடிசம் ஒழிஞ்சிரும், குற்றம் குறைஞ்சிரும் அப்படின்னா அந்த முதல் என்கவுண்டர் நடக்கிறப்பவே பயத்துல மத்தவங்க எல்லாம் தப்பு செய்யாம இருந்திருப்பாங்க இல்லையா? அப்ப என்கவுண்டர் மட்டுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு அல்ல அப்படின்னும் சமூக ஆர்வலர்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் தெரிவிக்கிறாங்க. இப்ப ஒரு வழக்குல மதுரை உயர் நீதிமன்றமும் கூட பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. அப்படியே வாசிக்கிற முக்கியமான விஷயத்தை மட்டும். சமீப காலமாக என்கவுண்டர் அதிகரித்தது ஏன்? எத்தனை என்கவுண்டர்கள் சமீப காலத்தில் நடந்துள்ளது? சட்டத்தை போலீசார் கையில் எடுத்துக் கொள்கின்றனர். காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்து தப்பிப்பவரை காலில் சுட்டு பிடியுங்கள். நல்லா கேட்டுக்கோங்க, காவல்துறை அந்த துறையுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, காவல்துறை தற்காப்புக்காகத்தான் துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் தெரிவிச்சிருக்குங்க. மதிப்புமிகு நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. அப்ப அவங்க சுட்டி காட்டியதையும் கவனத்துல எடுத்துக்கணும். கிரைம் ஏன் நடக்குது, அது யாருடைய நலனுக்காக நடக்குது? பல நேரங்கள்ல பெரிய குற்றவாளி தப்பிச்சுக்கிறாரு, அவங்களுக்காக குற்றம் செஞ்சவங்க மாட்டிக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளுடைய பின்னணிகளை சரியா புரிஞ்சுக்கிட்டு வேலை உத்தரவாதம், கல்வி சார்ந்த விழிப்புணர்வு, அனைவருக்குமான கல்வி அப்படின்னு இதுல பல்வேறு விஷயங்களும் இருக்கு. கிரைம் இல்லாத சமூகத்தை நோக்கி ஒரு பாசிட்டிவா முன்னகர வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் நம்ம எல்லோருக்குமே இருக்கு. அதை அரசு தான் செய்யணும். சாதி ஆணவ படுகொலைகள், உண்மையான சமூக நீதி வேண்டும், ஓங்கி ஒலிக்கும் குரல்கள். அடிக்கடி சாதி ஆணவ படுகொலைகள் செய்திகளை நம்ம பார்க்கிறோம். வேங்கை வயல் தொட்டு இப்ப வர திரு சின்னதுரை அவர்கள் மாணவர், அவர் தாக்கப்பட்டது வரை பல விஷயங்கள் மீண்டும் தாக்கப்பட்டிருக்கிறார். இப்படி பல செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாதி கொடுமைகள், சாதி தீண்டாமை, சாதிய வன்முறை, சாதி ரீதியிலான ஒடுக்குமுறைகள் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இதை எதிர்கட்சிகள் மட்டுமே விமர்சிக்கிறது இல்ல, கூட்டணி கட்சியுமே கூட விமர்சிக்குது. இப்ப கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ரவிக்குமார் அவர் ஒரு ட்வீட்டை பதிவு செஞ்சிருக்காரு. சனாதனவாதிகளை எதிர்ப்பதில் வெற்றி காணும் Tamil nadu அரசு சாதியவாதிகளிடம் ஏன் தோற்று போகிறது அப்படின்னு சின்னதுரை அவர்கள் மீண்டும் தாக்கப்பட்டார் இல்லையா, அந்த விஷயத்தை ஒட்டி தன்னுடைய பதிவை போட்டிருக்காருங்க. இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் மிக முக்கியமானவங்களான தோழர் உ வாசுகி அவர்களும் ஒரு பதிவிட்டிருக்காங்க. புல்லட் ஓட்டினால் வெட்டு, கபடி போட்டியில் வென்றால் வெட்டு, நாங்குநேரி சின்னதுரை மீண்டும் வெட்டு, உச்சத்தில் நர்த்தனம் ஆடும் சாதி ஆணவம், அடையாள அரசியலும் சாதிய அணிதிரட்டலும் வாக்கு வங்கி உத்திகளும் புரட்டி போடுவதென்னவோ எளிய மக்களின் வாழ்க்கையைத்தான். புரிஞ்சுக்கோங்க, எளிய மக்களை அவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த சாதி தீண்டாமையை ஒழிக்கணும். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேரனான திரு பிரகாஷ் அம்பேத்கர் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்காரு. மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு அவரு முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காரு. இதுல மிக முக்கியமாக சாதிய வன்முறைகளை தடுப்பதற்காக மதிப்புமிகு நீதிபதியான ஓய்வு பெற்ற திரு கே சந்துரு அவர் குழுவின் பரிந்துரைகளை திமுக அரசாங்கம் உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்குங்க. சமூக நீதியை காக்கும் முதலமைச்சர் உடனே கவனத்தில் எடுத்துக்கொள்வார் என நம்புவோமாக. நாம் உடுத்தும் வண்ண வண்ண ஆடைகளுக்கு பின்னால் இருக்கும் வலி நிறைந்த விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்க்கை. செக்மெண்ட் டைட்டில் சொன்ன மாதிரிதாங்க, நம்ம அழகா உடுத்துறோம், அதுக்கு பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கை வலியோடு இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டித்தான் ஒரு தொடர் போராட்டங்களை விசைத்தறி தொழிலாளர்கள் பலரும் போராட்டங்களை முன் வச்சிருக்காங்க. அதாவதுங்க, நம்முடைய Tamil nadu டைய ஒட்டுமொத்தமான அந்த ஜவுளி உற்பத்தியில விசைத்தறியோடைய பங்கு மட்டுமே கிட்டத்தட்ட 54.6 விழுக்காடு, 54.6% அளவுல இருக்குங்க. அதுலயும் கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல மட்டும் சுமார் 1.5 லட்சம் தறிகள் கூலிக்கு நெசவு செய்யும் உரிமையாளர்களை கொண்டிருக்குங்க. இதுல பார்த்தோம்னா நம்ம ஒட்டுமொத்தமான Tamil nadu ல கிட்டத்தட்ட 10.8 லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க, குடும்பத்தினர் இருக்காங்க. அதுல சரி பாதிக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல மட்டுமே இருக்காங்க. அப்படிப்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் அவங்க தான் கடந்த மார்ச் 19ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல போராட்டங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வாரமாக தொடர் உண்ணாவிரத போராட்டங்களையும் முன்னெடுத்தபடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல விசைத்தறி தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தினருக்காக அங்க இருக்கக்கூடிய வணிகர்களும் கடையெடுப்பு நடத்தி தங்களுடைய ஆதரவையும் தெரிவித்தபடி இருக்காங்க. சரி, எதற்காக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் நெசவு கூலி உயர்வு ஒப்பந்தம் இருக்குங்க.
ஆனா அந்த ஒப்பந்தத்துல வலியுறுத்தப்பட்ட கூலி உயர்வு இருக்கு இல்லையா, அதை விட குறைவாக மட்டுமே அந்த தொழிலாளர்களுக்கு கூலி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த 2014ஆம் ஆண்டு போடப்பட்ட அந்த கூலி உயர்வு ஒப்பந்தம் இருக்கு இல்லைங்களா, கூலினாலே நாள்தோறும் கொடுக்கக்கூடிய ஒண்ணுங்க. அந்த ஒப்பந்தத்தை விட இப்பவும் ரொம்ப குறைவாகத்தான் கூலி பெற்று கொண்டிருக்காங்க லட்சக்கணக்கான விசைத்தறி தொழிலாளர்கள் குடும்பத்தினர். எங்களுக்கு கூலி உயர்வு வேணும், 2022 ஒப்பந்தத்துல போடப்பட்ட அளவுக்கு அதை விட அதிகமாக எங்களுக்கான கூலி உயர்வு வேணும். ஆனா அங்க என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, மின் கட்டண உயர்வு, இன்னொரு பக்கம் ஜிஎஸ்டியுடைய வரி, இது மட்டும் இல்லாம நூல் விலை உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இதனாலேயும் பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துல இருந்து தொடர்ந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்தபடிதான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 25 தடவைக்கு மேல அரசாங்கத்துக்கிட்டையும் மனுக்களையும் கொடுத்திருக்காங்க. பேச்சுவார்த்தை எல்லாம் கூட நடந்தது. ஆனாலும் பலன் ஒண்ணுமே இல்லைங்க. இவர்களுடைய இந்த நியாயமான கோரிக்கை இப்ப பார்த்தோம்னா இந்த போராட்டங்களாலும் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அளவுல உற்பத்தி பாதிப்பும் ஏற்பட்டிருக்குங்க. நம்முடைய Tamil nadu ல மிக முக்கியமான 2 மாவட்டங்கள், மேற்கு மண்டலம் அகில இந்திய அளவுல சர்வதேச அளவிலும் தொழில் ரீதியாக ஒரு நெருக்கமான உறவு இருக்கு. ஒரு சர்வதேச சந்தை அங்க இருக்கு. அந்த சந்தையில பெரிய முதலாளிகளுக்கு மிகப்பெரிய அளவுல செல்வத்தை சேர்த்து கொடுக்கின்ற இந்த எளிய தொழிலாளர்களுடைய வாழ்க்கையோ ரொம்ப மோசமா மாறிட்டு இருக்கு. சரியான கூலி கிடைக்கலன்னா அது இன்னொரு பக்கம் கந்து வெட்டி, மீட்டர் வெட்டி, இப்படியான கடன் சுமையில ஆளாக்கும். அதுல எளிய குடும்பத்தினர் நம்ம எவ்வளவு கந்து வெட்டி மரணங்களை பார்த்திருக்கோம். அப்படி மோசமான துயரமான மரணத்துக்கு தள்ளிவிடவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை உடனடியாக கவனத்துல எடுத்துக்கணும். இதையே தான் நேற்றைக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி நம்முடைய Tamil nadu சட்டமன்றத்துல கொண்டு வரப்பட்ட சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் எதிர்க்கட்சி தலைவரான திரு edappadi palaniswami நெசவாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாகவும் விரிவாகவும் பேசியிருந்தாருங்க. மேலும் இந்த தீர்மானத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் திரு வேல்முருகன் எம்எல்ஏ, அப்புறம் திரு ஈஸ்வரன் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, திரு சின்னதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திருமதி வானதி சீனிவாசன் பாஜக, திரு பிரின்ஸ் காங்கிரஸ், திரு கோக்க மணி பாமக, திரு ராமச்சந்திரன் இந்திய கம்யூனிஸ்ட் ஆகியோரும் இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்துல இந்த பிரச்சனைகள் குறித்தும் ஆகியோர் பேசினாங்க. இதற்கு தான் பதில் கொடுத்த அமைச்சர்கள் திரு காந்தி, திரு தங்கம் தென்னரசு, திரு செந்தில் பாலாஜி, திரு CV Ganesan ஆகியோர் மிகுந்த அக்கறையோடு அரசு இதுல தீர்வு ஏற்படுத்த முயற்சி செய்கிறது. மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற்று நல்ல முடிவு கிடைக்கும். பல சலுகைகளை நெசவாளர்களுக்கு இந்த அரசு வழங்கியுள்ளது. விசைத்தறி உரிமையாளர்களுக்கு கிட்டத்தட்ட 522 கோடி மின் கட்டண சலுகைக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது. விரைவில் நெசவாளர் கூலி உயர்வு பிரச்சனை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படும் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காங்க அமைச்சர்கள். நெசவாளர்களுடைய பிரச்சனைகள் தீரணும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அதே நேரத்துல ஆளும் திமுக கட்சிக்கு இது இன்னொரு வகையிலையும் பிரச்சனை என்னன்னா, மேற்கு மண்டலம் தான் அவங்க வீக்கா இருக்காங்க. அங்கதான் லட்சக்கணக்கான குடும்பங்களும் பாதிப்பையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு எடுத்துரைக்கிறாங்க. மாநில உரிமைகள், வக்பு சட்டத்திருத்த மசோதா போட்டிக்கு வரும் AIADMK. வக்பு வாரியத்துடைய புதிய உறுப்பினர்களை நியமிப்பது உள்ளிட்ட சில அம்சங்களுக்கு இடைக்கால தடையை விதிக்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. சட்ட திருத்தத்தை எதிர்த்து எழுப்பப்பட்ட வாதங்களுக்கு 7 நாட்களுக்குள் பதில் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவுக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வரவேற்பு கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் அது தங்களுக்கான கிளைமாகவும், நாங்க வக்பு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம், அதற்கு கிடைத்த வெற்றியாகவும் திமுகவினர் பதிவு செய்தபடி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மாநில உரிமைகள், சிறுபான்மையினர்களுடைய நலன் அப்படின்னு திமுக கவனம் எடுத்துக்கொண்டிருக்கு. ஆனா இதுலயும் பங்கு போடுறதுக்கு AIADMK வராங்க. அதாவது பாஜக கூட்டணியில AIADMK சென்று விட்டதால சிறுபான்மையினர்களுடைய ஆதரவை இழப்பாங்க அப்படின்னு ஒரு கணக்கு திமுகவுக்கு இருக்கு. ஆனா இப்ப திரு தம்பிதுரை மாநிலங்களவை உறுப்பினர் அவர் பேசுறப்ப, நாங்க முன்னாடியே உள்துறை அமைச்சர் திரு Amitshah வை சந்திச்சோம், அதுக்கப்புறம் தான் மாநிலங்களவையில வக்பு சட்டத்திருத்த மசோதாவும் வாக்கெடுப்புக்கு வந்தது. நாங்க கூட்டணியிலேயே இருந்தாலும் அதற்கு எதிராக வக்பு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக 4 எம்பிக்களும் நாங்க வாக்களிச்சோம். எந்த இடத்திலும் கொள்கையும் சிறுபான்மையினர்களுடைய நலனையும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு விட மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு திரு தம்பிதுரை. இதன் மூலமா சிறுபான்மையினர்களுடைய ஆதரவை பெற அதிமுகவும் முயற்சி செய்து, இன்னொரு பக்கம் உட்கட்சியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் தனி தர்பார்களை நடத்துகின்ற அமைச்சர்கள், பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், இப்படி பலரும் அது மாவட்டம் தொடங்கி கிளை வரை வேரூன்றி கிடக்குது. முக்கியமா ஒன்றியங்களையும் நிறைய அளவுல பிரிச்சு மாவட்டங்களை பிரிக்கிற மாதிரி பிரிச்சு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி புதிய ஃபோர்ஸ் வரப்ப திமுகவுக்கு பாசிட்டிவாக இருக்கும், கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வேலை பார்ப்பாங்க. இந்த விமர்சனங்கள் எல்லாவற்றையுமே இவர்களுடைய ஆக்ரோஷமான வேலைகள் மாற்றிவிடும், பாசிட்டிவா கொண்டு வந்துரும் அப்படின்னு திமுகவுடைய தலைமையும் கணக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அதிகாரங்களை பறிப்பது, எல்லைகளை குறைப்பது ஒரு சோர்வை ஏற்கனவே பதவியில இருந்தவங்களுக்கு உருவாக்கி இருக்கு. ஸோ அவங்க ஆக்டிவாக வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உருவாகுதுங்க. ஸோ இப்படி ஒரு 7 தலைவலிகள் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரை தூங்க விடாம இருக்கு. இதுல மக்களுடைய பிரச்சனைகளை விரைவில் அவர் கவனத்துல எடுத்து தீர்த்து வைத்தால் நிச்சயமாக அங்கிருந்து பாசிட்டிவான கிரீன் சிக்னல்கள் கிடைக்கலாம். சிந்திப்பார்களா? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
ஜூனியர் விகடனில் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் ரெண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போதே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.